الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور انفسنا ومن سيئات اعمالنا من يهد الله فلا مضل له ومن يضلل فلا هادي له اشهد ان لا اله الا الله وحده لا شريك له وأشهد أن سيدنا ونبينا ومولانا محمدا عبده ورسوله أرسله ربه بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا صلى الله تعالى عليه وعلى آله وصحبه وبارك وسلم تسليما كثيرا أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وعاشروهن بالمعروف فإن كرهتموهن فعسى أن تكرهوا شيئا ويجعل الله فيه خيرا كثيرا وقال النبي صلى الله عليه وسلم خيركم خيركم لأهله وأنا خيركم لأهلي أو كما قال صلى الله عليه وسلم قنيت ركري الله نلدي أرهلين إرمنا صلى الله عليه وسلم ورهل உலகத்திலே யாரோடு எவ்வாறெல்லாம் நம்முடைய உறவு அமைந்திருக்க வேண்டும் என்பதை தன்னுடைய அழகிய உறவு முறைகளின் மூலமாக தன்னுடைய வழிகாட்டுதல் மூலமாக நமக்கு அழகான முன்மாதிரியை தந்திருக்கிறார்கள் இன்றைக்கு அந்த உறவுகள் விஷயத்திலே தான் எல்லா வகையிலுமே சிக்கல் கணவன் மனைவி உறவாகட்டும் பிள்ளைகளுடனான உறவாகட்டும் ஆக நபீசல்லுல்லா அலிஸ்லம் அவர்கள் எல்லா உறவுகளோடும் நடக்கிற முறையை கற்றுத்தந்தாங்க அது ஒவ்வொன்றாக நாம் தெரிய வேண்டிய அவசியம் இருக்கிறது பெரும நார் சல்லுல்லா அவர்கள் சிறு குழந்தைகளோடு எவ்வாறு நாம் நடப்பது சின்ன குழந்தைகளோட நம்முடைய அணுகுமுறை என்ன அதை கூட நபி சொல்லுல்லா அலிஸ்லம் அவர்கள் நமக்கு கற்றுத்தந்திருக்கிறாங்க பெரும நார் சல்லுல்லா அலிஸ்லம் அவர்கள் தம்முடைய பேரர்களை பள்ளிக்கு அழைத்து கொண்டு வருவாங்க சின்ன குழந்தைகளை பள்ளிக்கு அழைச்சிட்டு வரலாம் ஆனால் அதே நேரத்தில் அந்த குழந்தைகள் பள்ளியில் எதாவது அசுத்தங்கள் செய்து விடாத அளவுக்கு ஒரு பக்குவம் இருக்கணும் என்று மார்க்க விரும்புது மற்றபடி அழைத்து வருவது தவறல்ல நபிசல்லா அலிஸ்லம் அவர்கள் ஒரு முறை தம்முடைய பேரரான ஹதரத் இமாம் ஹசன் அல்லது ஹுசைன் இருவரில் ஒருவரை அழைத்து கொண்டு வர்றாங்க தொலைகிக்கு காம சொல்லப்படுது நபிசல்லா அலிஸ்லாம் அவர்கள் தம்முடைய பேரரை அருகில் உட்கார வைத்து விட்டு தொழுகை ஆரம்பித்து தொழுகிறாங்க இமாம தொழுகை நடத்துகிறாங்க ருக்கு செய்கிறாங்க சஜிதாவுக்கும் போயிட்டாங்க சஜிதாவுக்கு போன பிறகு நீண்ட நேரமாக சஜிதாவிலிருந்து இழவே இல்லை சஹாபாக்கள் எல்லாம் சஜிதாவில் தான் இருக்கிறாங்க ஒரே ஒரு சஹாபி என்ன ஆச்சோ தெரியலன விஸ்வ அவங்களுக்கு சஜிதாவுக்கு போனவங்க அப்படியே இருக்கிறாங்களே அப்படி லேசாக அப்படி தலையை தூக்கி பார்க்குறாரு பெருமானாருக்கு மேலே அவங்க பேரர் சுஜூதில் முதுகூல உட்கார்ந்துருக்குறாங்க சரி வேறு ஒன்றும் ஆபத்து இல்லை வேற குழந்தை உட்கார்ந்து இருக்கிறதுனால அப்படியே சுஜூதில் இருக்கிறாங்கன்னு அவர் தெரிஞ்சுக்கிட்டார் ஆபத்து இல்லைன்னு சொல்லி சலாம் கொடுத்து முடித்ததும் மற்ற தோழர்கள் கேட்குறாங்க யாரை சொல்லவா நீண்ட நேரம் சஜிதால நீங்கள் இருந்ததை பார்த்து ஏதேனும் உங்களுக்கு ஆபத்து நேர்ந்ததோ அல்லது உங்களுக்கு வகை வருதோ என்று நாங்கள் நினைத்தோன்னு சொன்னாங்க ஒன்று உங்களுக்கு ஏதோ ஆபத்து நடந்திருக்கணும் அல்லது உங்களுக்கு வகை வந்திருக்கணும் நமிசில ஆசனம் உங்களுக்கு எந்த நிலையிலும் வகை வரலாம் தொழுகையிலும் வரலாம் அப்படித்தானே ஒரு பள்ளியில் தொகர் தொழுகை ரெண்டு காற்றை நிறைவு செய்து இருப்பாங்க அந்த ரெண்டரை காற்று மஸ்ஸிதில் ஹஃசாவை நோக்கி இருப்பாங்க தொழுகையிலே வகை வரும் ஃபவல்லி வஜ் ஹக்கஷத்துரல் மஸ்ஜீதில் ஹராம் இனி நீங்கள் மக்கா முக்கர்ரமாவை நோக்கி தொழுங்க வகை பெருமானாருக்கு தொழுகையிலும் வரும் அப்போ அதைத்தான் ஷஹாபாக்கள் சொல்கிறாங்க நாங்கள் நினச்சோம் ஹதர்ஸ் அம்ருன் அவ் யூஹா இலை க ஏதோ விபத்து நடந்து விட்டதா அல்லது உங்களுக்கு வகை வந்ததான்னு சொல்லி ந விசலாசன் சொன்னாங்க குல்லுதாலி கலம்யகுன் எனக்கு ஒன்றும் ஆபத்தும் நடக்கலை வகையும் வரலை மாறாக இருத்தஹலி இபினி சொன்னாங்க என்னுடைய பேரன் மகன் சொன்னாங்க என் மகன் என் மேலே சவாரி செஞ்சு உட்காந்துக்கிட்டாருன்னு நாங்கள் எனவே என் பேரை வந்து சீக்கிரம் இறங்கட்டுங்கிறதுக்காக நான் உடம்பை அசைக்கவோ ஆட்டவோ இல்லை எப்படியாவது இறங்கிறதுக்கு நாம் பண்ணுவோமா இல்லையா அப்படிலாம் செய்யலை அவன் எவ்வளோ நேரம் உட்காரணுமோ உட்காரட்டும் கீழே இறங்குன பிறகு சரிதா விட்டும் எஞ்சேன்னு சொன்னாங்க இது நபிஸ்லா அலிஸ்லாம் அவர்கள் நம்முடைய குழந்தைகளோடு எப்படி நடக்கணும் என்பதை கூட காட்டுனாங்க சின்ன குழந்தைகளோடு அன்பாக நடப்பது என்பது நம்முடைய ஒரு பெரிய மனித தன்மைக்கு வந்து இழுக்கானது அல்ல அப்படி சில பேர் நினப்பாங்க நபி சொல்லல்லா அலிஸ்லாங்க ஒரு முறை குழந்தைகளை முத்தமிட்ட நேரத்தில் ஒரு கிராமவாசி சொன்னார் எனக்கு ஒம்பது பிள்ளைகள் இருக்கிறாங்க நான் ஒரு பிள்ளையை கூட கொஞ்சம் முத்தமிட்டதில்லைன்னு சொல்லி நம்பலாம் சொன்னாங்க அல்லாஹ் உன்னுடைய உள்ளத்திலிருந்து இறக்க குணத்தை நீக்கிவிட்டால் நான் என்ன செய்ய முடியும் உன் உள்ளத்தில் அல்லாஹ் ரஹமத்துங்கிற குணத்தையே வைக்கல நான் என்ன செய்ய முடியும் என்று சொன்னான் அஹர் ரசுல் செல்லா அலிஸ்லாம் அவர்கள் எல்லா மனிதர்களோடும் சின்ன குழந்தையிலிருந்து எல்லாரோடும் எப்படி நாம் பழகணும் அந்த குழந்தைகளிடத்தில் கண்டிக்கிற முறையிலிருந்து எல்லா விஷயங்களையும் பெருமானார் அர்சல்லா அலிஸ்லாம் அவர்கள் கற்றுத்தந்தான் சில நேரங்களில் மெம்பரில் ஹுத்பா செய்கிற போது அவங்களுடைய பேரர்கள் வந்தாங்கன்னா இறங்கி வந்துடுவாங்க இறங்கி வந்து அவர்களை அரவணைப்பாங்க அந்த குழந்தைகளை பேர குழந்தைகளையும் சேர்த்து மேலே ஏறி நின்று ஹுத்பா செய்வாங்க அவ்வளோ அழகான ஒரு வாழ்க்கை தான் நம்பி சொல்லல்லா அலீஸ்வல் அவர்கள் நமக்கு கற்றுத்தந்தாங்க ஒரு இறுக்கமான வாழ்க்கை அல்ல பெருமானாருடைய வாழ்க்கை மலர்ச்சியான வாழ்க்கை எப்போதுமே முகமலர்ச்சி தான் யாரை கண்டாலும் புன்முறுவல் இப்படித்தான் நம்பி சொல்லா அவர்கள் வாழ்ந்து காட்டுனாங்க அந்த வகையில் நபிசல்லதா அலைசல் அவர்கள் தம்முடைய மனைவியரோடு வாழ்ந்த வாழ்க்கை எப்படி இருந்துச்சு இன்னைக்கு ஒரு மனைவியோடு ஆயிரத்தெட்டு பிரச்சனைகள் ஆயிரத்தெட்டு வழக்குகள் பஞ்சாயத்துகள் இல்லையா எவ்வளோ பேர் இன்றைக்கி பஞ்சாயத்துகள் செய்கிறாங்கன்னு அதை சொல்ல வரல யார் யார் பண்ணுறாங்கன்னு சொல்ல வரல எவ்வளவு பிரச்சனை இருக்குது பாருங்கள் இப்போ அவ்வளவு பிரச்சனைகள் இருந்தால் இத்தனை பல பேர் என்ன செய்கிறாங்க இந்த பிரச்சனைகளை தீர்த்து வைக்கிற அளவுக்கு பிரச்சனைகள் ஊருக்கு ஊர் அதிகமாக இருக்குது வெளியூர்களில் இருந்தெல்லாம் பஞ்சாயத்து வருகிற அளவுக்கு ஒரே ஒரு மனைவியர் வைத்து வாழ முடியல சமாளிக்க முடியல எப்படி வாழணுங்கிற முறை தெரியாததுனால ஒரு மனிதன் திருமணம் செய்து முதலிரவை துவங்குவதிலிருந்து வாழ்க்கையின் கடைசி நொடி வரைக்கும் மனைவியோடு எப்படி இருக்கணும் என்று பெருமானார் வாழ்ந்து முதலிரவில் இருந்து என்ன முதலிரவு பற்றி கூட மார்க்க சொல்லல நினைக்கிறீங்களா இல்லை அதை கூட சொல்லியிருக்குது நீங்கள் முதலிரவுல பால் குடிக்கிறீங்க பெருமானாரும் முதல் பால் குடித்தாங்க அன்னை ஆயிஷா ரதி அல்லான்ஹா அவர்கள் தாம்பத்திய உறவுக்கு அவங்கள தயார்படுத்தும் போது அஸ்மா ரதி அல்லான்ஹா ஆயிஷாவை அலங்கரிக்கிறாங்க அலங்கரிக்க பெருமானார் இரு இருக்கிற அறைக்கு அனுப்புகிறாங்க கூடவே பின்னால் ஒரு கோலையில் பாலும் எடுத்து செல்லப்படுது நபீசல்லா ஹலிசன் அவர்கள் அந்த பாலை அருந்தினார்கள் பிறகு பெருமானாரிடம் கொடுத்தாங்க ஆயிஷா வெக்கத்தில் தலை கீழே போட்டுவிட்டாங்க அஸ்மா சொன்னாங்க வாங்கி குடிங்கன்னு சொல்லி என்ன சின்ன பொண்ணு அவங்க சொன்னாங்க வாங்கி குடிங்க பெருமானார் கொடுத்தது அப்போ கணவர் குடித்து விட்டு மனைவிட்ட கொடுக்குறாங்க ஐஷா அதை வாங்கி கொடுத்தாங்க ஆக முதலிரவில் பால் குடிக்கிற விஷயத்திலிருந்து பெருமானாருடைய வாழ்க்கையில் முன்மாதிரி இருக்க தான் செய்யுது இல்லையா தாம்பத்திய வாழ்க்கை ஆரம்பிக்கிற முறையிலிருந்து எடுத்ததுமே வாழ்க்கைக்குள் செல்வதல்ல பெருமானார் ஆலீசன் அவர்கள் அதையும் கற்றுத்தந்தாங்க மனைவி வந்தால் வந்ததும் மனைவி தலையில் கைவிக்கிறது முன்னெச்சியில் கை வைக்கிறது துவா செய்கிறது அல்லாஹம் யாரெல்லாம் இந்த பெண்ணுடைய நன்மையை கேட்கிறேன் அவளிடம் எந்த இயற்கை சுபாவத்தை நீ ஏற்படுத்தி இருக்கிறாயோ அதனுடைய நன்மையை கேட்குறேன் அவளுடைய தீங்கிலிருந்து பாதுகாப்பு தேடுறேன் முதலில் அவர்களிருந்து எல்லா விஷயங்களையும் நமக்கு கற்றுத்தந்தாங்க குடும்ப வாழ்க்கையில் பிரச்சனைகள் ஏற்படுவதற்கு பல காரணம் சுல்சிலதாலிசன் அவர்கள் நபித்துவ பணிகள் எவ்வளவு இருக்குது அவங்களுக்கு அவங்களுடைய வணங்குவதற்குரிய நேரம் இரவில் கால்கள் வீங்கும் அளவுக்கு வணங்குவாங்க பத்து பதினோரு ரக்காத்து பதிமூணு ரக்காத்து பதினஞ்சு ரக்காத்து அவ்வளவு தொழுத நபி மனைவிமாரோடு நேரம் கொடுக்காம இருந்தாங்களா யோசிச்சு பாருங்கள் இல்லை இரவிலும் மனைவியர் இடத்துல பேசுவாங்க குளிக்கும் போது மனைவியரோடு ஒரே பாத்திரத்தில் குளிப்பான் அத்தனை மனைவியும் சொன்னாங்க அல்லானா சொல்கிறாங்க உம்மு சிலமா சொல்கிறாங்க மைமோனா சொல்கிறாங்க நாங்களும் பெருமானார் செல்லதாலை சிலம் அவர்களும் ஒரே பாத்திரத்தில் குளிப்போம் கணவன் மனைவிக்கிடையிலான உறவுல இந்த அம்சங்கள் எல்லாம் இருக்கணும் இதெல்லாம் நாம் சொல்லித்தரணும் நான் அடிக்கடி உண்டு இல்லையா திருமணத்திற்கு முன்னால் மற்ற எல்லா விஷயத்திலேயும் கவனம் செலுத்துகிற நாமும் அந்த மனமகனுக்கும் மணப்பெண்ணுக்கும் மனப்பெண்ணுக்கும் இல்லற வாழ்க்கையில் என்னென்ன செய்யணும் அன்பை உருவாக்குவதற்கான எல்லா விஷயத்தையும் சொல்லணுமா இல்லையா ஒரே பாத்திரத்தில் நாங்கள் குளிப்போம் சில நேரங்களில் பெருமானார் செல்லதாலை சிலவங்க வேக வேகமாக தண்ணி எடுத்து ஒரு தடவை குளிச்சாங்க மனைவி கெஞ்சுறாங்க எனக்கு கொஞ்சம் தண்ணி வைங்க எனக்கு கொஞ்சம் தண்ணி வைங்க அரசூழல்தான் எவ்வளோ அழகான வாழ்க்கை பாருங்கள் எவ்வளோ இனிமையான ஒரு வாழ்க்கை பெருமானார் பெருமனார் செல்லதாலை சிலவர்கள் தம் துணைவியரோடு வாழ்ந்திருக்கிறாங்க சேர்ந்து ஒன்றாக அமர்ந்து சாப்பிடுவாங்க அமர்ந்து சாப்பிடுவாங்க இன்றைக்கி அந்த பழக்கங்கள் இல்லாமல் போச்சு சேர்ந்து மனைவியோடு சாப்பிட்றது எல்லா விஷயத்தையும் வீட்டுக்குள் கணவன் மனைவி இதெல்லாம் செய்யணும் என்ன ஆங்கிலேய மேற்கத்திய கலாச்சாரம் இதையெல்லாம் அசிங்கமாக ஆபாசமாக ரோட்டில் நாலு பேர் பார்க்குற மாதிரி செய்ய சொல்கிறான் ரோட்டில் நாலு பேர் பார்க்குற மாதிரி ஒரு ஆணும் பெண்ணும் ஒரே ஒரே கப்பில் என்னங்க ஜூஸ் குடிக்கிறது இதெல்லாம் ஒரே இது ரோட்டில் வச்சு செய்கிறான் இதெல்லாம் வீட்டில் மனைவிக்கு முன்னால் தனிமையில் இந்த எல்லா விஷயத்தையும் அர்த்தம் சொல்லுது அன்பை வளர்க்கக்கூடிய விஷயங்கள் பெருமானாருக்கு ஒரு மனைவி இல்லை இல்லையா அவங்களுடைய இறுதி காலகட்டத்தில் ஒம்பது மனைவி படிப்படியாக ஒவ்வொரு கல்யாணம் கதீஜா ஹதிஜா ரதியல்லானஹா இருக்கிற வரைக்கும் யாரையும் மனம் முடிக்கலை ஹதிஜா ரதியல்லானா இறந்த பிறகு அன்னை சௌதாவை மனம் முடித்தாங்க பிறகு ஆயிஷா ரதியல்லானாவை மனம் முடித்தாங்க அப்புறம் ஹஃசா விதவியான போது அவர்களை மனம் முடித்தாங்க பிறகு ஜெயினம் பிந்து ஹுசைமாவும் மனம் முடித்தாங்க இப்படியாக கடைசியாக மனம் முடித்த மனைவி மைமோனா ரது எல்லாம் நம்ம பெருமானாருடைய மனைவியர் பெயரை எல்லாம் தெரிஞ்சு வச்சிருக்கணும் உண்மையாக நபியை நேசிக்கிறோன்னு சொன்னால் அவங்களுடைய வாழ்க்கையில் உள்ள அத்தனையும் தெரியணும் பெருமானார் வளர்த்த ஒட்டகங்கள் அவங்க வளர்த்த குதிரைகள் ஆடுகள் அதை பற்றியெல்லாம் தெரியணும் எத்தனை ஒட்டகம் அவங்கள்ட்ட இருந்துச்சு அந்த ஒட்டகங்களுக்கான பெயர் என்ன எல்லாம் கித்தாப்பில் இருக்குது எதையும் விடல இப்போ பெருமானாருடைய மனைவி கடைசி மனைவி தான் இறக்கும்போது ஒம்பது மனைவி இருந்தாங்க ஒம்பது மனைவி இடத்துலையும் முறை வைத்து ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு மனைவி பேசு பாருங்க ஒரு மனைவி இடத்துல இன்றைக்கு பெருமானார் போனாங்கன்னா திரும்ப அந்த மனைவி இடத்துல முறைப்படி வருவதற்கு எத்தனை நாள் ஆகும் எட்டு நாள் ஆகும் திரும்ப வர்றதுக்கு எட்டு நாள் ஆகும் அப்போ அது வரைக்கும் அப்படியே விட்டுருவாங்களா இப்போ இன்னைக்கு ஒரு மனைவி இடத்துல போனாங்கன்னா அடுத்தது முறை வைத்து வரணும் இல்லையா திரும்ப ஒரு வாரத்துக்கு மேல ஆகும் இடைப்பட்ட நாள்ல விட்டுருவாங்களா இல்லை பெருமானார் செல்லதான் ஆலை சொன்னேன் பழக்கத்தை பாருங்கள் ஏன்னா நாம் ஒரு மனைவியோடு எவ்வளவு பிரச்சனையை சந்திக்கிறோம் எல்லா மனைவிய ஒரு மனைவி முறை வைக்கிற அந்த முறை நாள் ஒரு மனைவி இருப்பாங்க இன்றைக்கி தங்க வேண்டிய ஒரு மனைவி இருப்பாங்க எல்லா மனைவியர் வீட்டுக்கும் ஒரு நாளைக்கு மூணு தடவை போவாங்க அதில் துமர் சொல்கிறாங்க நம்ம சில தான் ஆலை சொல்லுவோங்க காலையில் ஃபஜ்ரு தொழுது விட்டு உட்கார்ந்துருப்பாங்க சூரிய உதயம் வரைக்கும் பள்ளியில் இருப்பாங்க சூரிய உதயமான பிறகு எல்லா மனைவியர் வீட்டுக்கும் போவாங்களாம் கதவை தட்டுவாங்க அஸ்ஸலாம் அலைக்கு மஹலல் பெய்த் வரஹமத்துல்லாஹி உபரகாத்து என்னுடைய குடும்பத்தினரே உங்களுக்கு சலாம் அல்லா குரான் நவீன் குடும்பத்திற்கு அப்படி சலாம் சொல்லுவான் அஸ்ஸலாம் அலைக்கு மஹலல் பெயித் எல்லா மனைவியருக்கும் ஒரு சலாம் சொல்லுவாங்க ஒரு துவா செய்வாங்க இது காலையில் ஒன்பது மனைவியர் வீட்டுக்கும் போய் தட்டிடுவாங்க காலையில் ஒரு அறிமுகம் ஆயிடுச்சா அதுக்கு பிறகு மாலையில் அசருக்கு பிறகு ஆயிஷா ரதிலா நக சொல்றாங்க அசருக்கு பிறகு எல்லா மனைவியர் வீட்டுக்கும் போவாங்க எல்லா மனைவியர்கிட்டையும் போய் கொஞ்சம் நேரம் உட்காந்து அவங்களுடைய தேவைகள் என்ன வேலைகள் என்ன அதை கேட்பாங்க அப்புறம் மகரி பாயிடும் வந்துடுவாங்க இது ரெண்டாவது சந்திப்பு மூணாவது சந்திப்பு என்ன இஷாவுக்கு பிறகு பெருமானார் அன்றைக்கு எந்த மனைவியர் வீட்டில் இருக்கிறாங்களோ அந்த வீட்டுக்கு எல்லா பெண்களும் வந்துடுவாங்க நம்ம குடும்பம் இருந்தால் போலதான் எத்தனை பேரும் ஒரே இடத்துல சேர்ந்தால் என்ன ஆகும் எல்லாம் ஒரே இடத்துல வந்துடுவாங்க சின்ன சின்ன பிரச்சனைகள் அங்கேயும் இருந்துச்சு அது வேறு விஷயம் இருந்தது எல்லா மனைவியரும் எங்கே தங்குவாங்களோ அங்கே வந்துடுவாங்க எல்லா மனைவியரோடையும் உட்கார வச்சு கொஞ்ச நேரம் பேசுவாங்க பேசின பிறகு மற்ற மனைவிமார் எல்லாம் கலைஞ்சு போயிடுவாங்க யாருடைய வீட்டில் தங்க வேண்டியது இருக்குதோ அங்கே பெருமானார் தங்குவாங்க எவ்வளோ அழகான வழிகாட்டுதல் இதெல்லாம் அத்தனை மனைவிக்கும் நேரம் கொடுக்க முடிந்ததா இல்லையா பெருமானார் பெருமான செல்லதாலிசன் அவர்கள் எவ்வளோ அழகாக சொல்லி காட்டினாங்க அப்போ இது இன்றைக்கு ஏன் இந்த பிரச்சனை சின்ன கல்யாணமான கொஞ்ச நாளில் எங்கே புரிதலில் கோளாறு ஏற்படுது எதனால் பிரச்சனைகள் ஏற்படுது இவங்க வாழ்க்கை என்ன தான் புரிஞ்சிருக்கிறாங்க இத்தனை கவுன்சிலிங் இத்தனை பேச்சுவார்த்தைகள் யசூல் செல்லதாலிசன் அவர்கள் இவ்வளோ அழகான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்தாங்க பிரச்சனைகள் வந்தப்போ சந்தித்தாங்க பெருமானார் பெருமனார் செல்லதாலிசன் அவர்கள் மனைவியருடைய அவங்க குடும்பத்தில் எவ்வளவு இதாக இருந்தாங்க பாருங்க பாருங்கள் ஆயுஷா ரதியல்லானஹா சொல்லக்கூடிய ஒரு அழகான சம்பவம் சொல்கிறாங்க பெருமானார் சார் ஆயிஷா ரதியில்லானஹா சொல்கிறாங்க பெருமானார் எங்கள் வீட்டில் இருக்கும்போது சௌதா ரதியானஹா வந்தான் சௌதா வந்தான் வந்ததும் சௌதாவை பெருமானார் அந்த பக்கம் உட்கார வச்சாங்க நான் இந்த பக்கம் இருக்கிறேன் எங்கள் ரெண்டு பேருக்கும் நடுவில் பெருமானார் உட்கார்ந்துருக்கிறாங்க பெருமானாருடைய ஒரு கால் சௌதாவுடைய மடியிலும் இன்னொரு கால் என்னுடைய மடியிலும் எப்படி உட்காந்துருக்குறாங்க பாருங்கள் மனைவி இருக்க மத்தியில் ஒரு கால் வந்து சௌதா இருந்தாடைய மடியில் இன்னொரு கால் வந்து என்னுடைய மடியில் இருக்குது நான் வந்து பெருமானார் சாப்பிட்றதுக்காக ஹரீசா ஹரிசான்னு சொன்னால் மாவில் இறைச்சி போட்டு செஞ்சிருப்பாங்க சில ஊர்களில் தக்கடின்னு சொல்லுவாங்க அந்த மாதிரி ஹரிசாங்கிற ஒரு பலகாரம் செஞ்சு கொண்டு வந்தேன் சௌதாவும் வீட்டுக்கு வந்துருக்குறாங்க இல்லையா சவுதா அட்டை சாப்பிடுங்கன்னு சொன்னேன் அந்த மாலை சாப்பிட முடியாதுன்னுச்சு எனக்கு கோபம் வந்துடுச்சு அந்த தக்குடி எடுத்து அவங்க முகத்தில் அப்படியே பூசி விட்டுட்டேன் நவீசல்லாசலம் உடனே கதி சௌதா ரதீதானுடைய மடியிலிருந்து காலை எடுத்து கொஞ்சம் அவங்க கையில் எடுத்து கொடுத்து நீ பதிலுக்கு பூசுன்னா பதிலுக்கு அவங்க மூஞ்சில் பூசு பதிலுக்கு அவங்க மொஞ்சில் பூசிட்டு இருக்கும்போது அந்த பக்கமாக உமர்ந்தானும் போயிட்டுருக்குறான் அவர் யாரையும் கூப்பிட்டு போயிட்டுருக்குறான் உடனே ஆஹா உமர் போடுறாரு பூமா இஞ்சி போயிருங்க போய் முகத்தை கழுவிடுங்க அவர் இந்த காட்சியை பார்த்துட்டு போறாரு பூமா உஜிஹா குமா அஞ்சு போயிருங்க போய் முகத்தை கழுவிடுங்க அப்படித்தான் விசில்ல ஆழிசிலவங்க மனைவியரோடு ரெண்டு மனைவியரோடு எவ்வளோ அழகான ஒரு வாழ்க்கை வாழ்ந்திருக்கிறாங்க ஒரு இருக்க அப்படிங்கிறது கிடையாது அப்படி சில பேர் மார்க்கத்தை நினைத்து கொள்ளலாம் மார்க்க தொடர்பில் பெரிய ஷேகா இருக்கட்டும் அல்லது வேற மார்க்கத்தினுடைய தாவத்துடைய வேலைகளில் இருக்கட்டும் எதில் வேணாலும் இருக்கட்டும் வீட்டுக்கு போனால் குழந்தையாக இறணும் அதில் துமர அப்படி தான் சொல்லுவாங்க வெளியில் ஆன்மகனாக இரு வீட்டுக்கு போனால் குழந்தையாக இரு இங்கே உள்ட்டாவாக தான் எல்லாருமே இருக்கிறான் வீட்டுக்கு போனால் தன்னை பெரிய ஆணை காட்டிக்கணும்னு நினைக்கிறான் தான் பெரிய அரசனாக இருக்கணும்னு நினைக்கிறான் சொல்கிறதுக்கெல்லாம் மனைவி அடிமை போல கட்டுப்படணும்னு நினைக்கிறான் அவர் எப்படி பிரச்சனை வராமல் இருக்கும் அல்லாவுடைய தூதர் அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை தம்முடைய மனைவியரோடு வாழ்ந்து காட்டலை இல்லையா அப்போ எவ்வளோ அழகாக பெருமா நான் செல்ல ஆலீசன் அவர்கள் மனைவியரோடு எவ்வளவு கேலியாக எவ்வளவு தமாஷாக நடந்தாங்க அன்னை ஆயிஷா அன்ஹா அவர்கள் சொல்லுகிற மற்றொரு சம்பவம் தான் நம்ம அடிக்கடி கேள்விப்பட்டிருப்போம் அன்னை ஆயிஷா சொல்கிறாங்க பெருமானார் செல்லதானே செல்லவங்க பொதுவாக பயணங்கள் செய்வதாக இருந்தால் மனைவியர் யாரையாவது உடன் வைத்து கொள்வாங்க ஆனால் பல மனைவி இருக்கிறாங்களே யாரை கூப்பிடுறது ஒரு ஒரு மனைவி அழைச்சி மற்றவங்களை விட்டால் சங்கடப்படுவாங்களா இல்லையா பெருமானார் தன்னுடைய எந்த செயலிலும் யாரையும் சங்கடப்படுத்த மாட்டாங்க அதுக்காண்டி ஒரு அழகிய முறை வச்சுருந்தாங்க ஒரு பயணம் புறப்படுவதற்கு முன்னால் எல்லா மனைவியரையும் உட்கார வைத்து எல்லாருடைய பேரை எழுதி போட்டு சீட்டு குலுக்கு போடுவாங்க யார் பேர் வருதோ அவங்கள கூட்டு போயிடுவாங்க இதான் அவடைய நடைமுறை அக்ரா நிசா நிசாஹி இல்லையா மனைவியருக்கு மத்தியில் சீட்டு குளிக்க போட்டு யார் பெயர் வருகிறதோ அவர்களை அழைத்து கொண்டு நபிசல்ல ஆலயத்தில் அவர்கள் போயிடுவாங்க இப்போ நான் ஒரு நாள் ஒரு பயணத்தில் இப்படி தான் புறப்படுவதற்கு அவர்கள் தயாராகிற நேரத்தில் என் பேர் வந்துருச்சு என்னுடைய பேர் வந்துருச்சு நான் நம்ம சில ஆலீசன் அவர்களோடு அந்த பயணத்தில் போகிறேன் சொல்கிறாங்க அந்த நேரத்தில் நான் கொஞ்சம் மெல்லி உடல் வந்து மெலிந்து தான் இருந்தேன் என்ன உடம்புலாம் வைக்கல உடம்பு வைக்கல மெல்லிய இளம் பெண்ணாகத்தான் இருந்தேன் பயணத்தில் போகிற புறப்பட்டு போயிட்டுருக்கிற நேரத்தில் நம்ம சில அவங்க தோழர்களை பார்த்து சொன்னாங்க தகதமு நீங்கள் எல்லாம் முன்னால் போங்கண்ணா எல்லாம் முன்னால் போங்க சஹாபாக்கள் பெருமானார் சொன்னால் காரியங்களை யோசிக்க மாட்டாங்க எனக்கும் ஒன்றும் புரியலை எதுக்கான சொல்கிறாங்க எல்லா சாபாக்களும் போயிட்டாங்க முன்னால் யாருமே இல்லை தனிமையில் நானும் பெருமானாரும் இருக்கிறோம் இப்போ சொன்னாங்க ஆயிஷாவா ஆயிஷாவாக ரெண்டு பேரும் ஓடலான்னு சொன்னாங்க ரெண்டு பேரும் ஓடலான்னு சொல்லி ஓட்டப்பந்தயம்னு சொல்லி சரி ஓடலாம் நானும் தயாராகிட்டேன் ஏன்னா நான் கொஞ்சம் உடல் மெலிதாக இருந்தேன்னா இல்லையா ஓடிட்டேன் நான் ஜெயிச்சிட்டேன் அமைதியாக இருந்துட்டாங்க ஒன்றுமே பேசலை கொஞ்ச நாள் ஆனது கொஞ்சம் காலம் கழித்தது எனக்கு உடம்பு வச்சிருச்சு நான் கொஞ்சம் ஆகிட்டேன் பழைய சம்பவம் எனக்கு மறந்து போச்சு மற்றொரு முறை பெருமானாரோடு பயணத்தில் போகும்போது அதே மாதிரி தோழர்கள்கிட்ட சொன்னாங்க தக்கத்தமும் எல்லாம் போங்க அப்படின்னு சொன்னாங்க இந்த முறையும் போனப்போ ரகுவா இப்போ ரெண்டாவது முறை ஒரு போட்ட ஓட்டப்பந்தயம் வைக்கலான்னு சொல்லி ஓட்டப்பந்தயம் வைக்கலான்னு சொல்லி மனைவியரோடு விளையாடுவது கூட வணக்கம் தான் பெருமானார் சொன்னாங்க மூணு மூணு விஷயத்தை தவிர நீங்கள் கேளிக்கையாக செய்கிற எல்லாமே வீணான விஷயம் மூணு விஷயம்தான் அது விளையாட்டு மார்க்கத்தில் நன்மை நீங்கள் குதிரை ஏற்ற பயிற்சி எடுப்பது குதிரை பயிற்சி இருக்கு இல்லையா அது இபாதத்து அது என்னங்க வணக்கம்னு சொன்னாங்க நீச்சல் பயிற்சி அது வணக்கம் என்று சொன்னாங்க மனைவியோடு விளையாடுவது அது வணக்கம்னு சொன்னாங்க இந்த மூணுக்கும் மார்க்கத்தில் நன்மை இருக்குது மூணுக்கும் தான் என்னங்க மார்க்கத்தில் நன்மை அப்போ சொன்னாங்க ரெண்டாவது வா ஓடலான்னு சொன்னாங்க இப்போ நான் தயங்கினேன் ஏன்னா உடல் வச்சிருச்சு இப்போ ஓட முடியாது இல்லை இல்லை நான் வரல இல்லைல்ல வந்தே ஆகணும் ஓடியே ஆகணும் ரெண்டாவது மட நான் தோத்துட்டேன் பின்னாலும் அவங்க முன்னால் போயிட்டாங்க சிரிச்சுக்கிட்டே சொன்னாங்க ஹாதி ஹி பி தில்க அன்னைக்கு நீ ஜெயிச்சதுக்கு இப்போ நான் ஜெயிச்சது சரியாக போச்சுன்னு சொன்னாங்க இதுதான் ரசூல் செலுத்த ஆலேசன் அவருடைய வாழ்க்கை எவ்வளவு அழகான ஒரு வாழ்க்கை முறையை கற்றுத்தந்தாங்க இந்த புதிய தம்பதிகள் நிக்காகல சேரக்கூடியவர்கள் யோசிக்கணும் பெருமானாருடைய சீரத்தையும் அழகான வாழ்க்கையும் படித்து விட்டு தயவு செஞ்சு குடும்ப வாழ்க்கையை ஆரம்பிங்க என்ன பெரிய பிரச்சனை ஒரு பஞ்சாயத்துக்கு போகிற அளவுக்கு என்ன இவங்களுக்கு மத்தியில் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் ஏற்படுதுன்னு புரிய மாட்டேருக்குது பெருமா நரசலதா அலிசன் அவர்கள் வீட்டுக்கு ஒரு நான் ஹதரத் அபுபக்கர் ரதியுல்லான் அவர்கள் வர்றாங்க அன்னை ஆயிஷா ரதியல்லானாவுடைய சத்தம் வந்து ரொம்ப தூக்கலாக இருக்குது பாருங்க நபிக்கும் முன்னால் குரலை உயர்த்தக்கூடாதுன்னு நல்லா சொல்கிறான் குரலை உயர்த்தினா என்ன போயிடும் அமல்கள் வீணாயிடுங்கிறான் இப்போ பெருமானார் மனைவியர் சத்தம் போட்டு பேசியிருக்கிறாங்க ஒருவேளை மனைவியருக்கு மட்டும் விதிவிலக்கோ என்னவோ அபுபக்கர் வர்றாங்க ஆயிஷாவுடைய குரல் பயங்கரமாக இருக்குது உள்ளே போன அபுபக்கரதீரானவர்கள் பெருமானாரை பார்க்குற பார்க்காம தன்னுடைய மகள் ஆயிஷாவை அடிக்கப் போகிறாங்க அத்தர் ஃபைன சௌத்தர் என்ன பெருமானாருடைய குரலை விட உன் குரலை உயிர் தீரியான்னு சொல்லி பெருமானார் பார்க்குறாங்க விட்டால் அபுபக்கர் தான் மகளை அடிச்சிருவார் ஆலயம் அவங்க அன்னை ஆயிஷாவே சொல்கிறாங்க பெருமானார் எனக்கும் அபுபக்கருக்கும் நடுவில் வந்து இப்படி நின்றுட்டான் அப்படியே ஹதீஸில் வருது நடுவில் வந்து என்ன செஞ்சுட்டாங்க அப்படி நின்றுக்கிட்டாங்க அபுபக்கரால அடிக்க முடியல அபுக்கிறதாலும் கோபத்தில் போயிட்டாங்க போன பிறகு நபிசுலா அலி சொல்லுவாங்க என்னை திருப்திப்படுத்தும் விட்டம் விதமாக கேட்டாங்க பாத்தியானி ஆர் ஐ சினி கை ஃபகுனி ஒபை நஹ் உனக்கும் அபுபக்கருக்கும் மத்தியில் நடுவில் நின்று அவனை அடிக்காமல் த பாத்தியான்னு கேட்டான் அவர் உன்னை அடிக்க வந்தார் நடுவில் வந்து நின்று ஒன்று அடிக்காமல் நான் தடுத்துட்ட மாத்தியான்னு சொன்னாங்க காலம் கொஞ்சம் காலம் போய்த்து அபுபக்கர் தான் அவர்கள் வந்தாங்க மறுபடி பெருமானாரை பார்க்க பார்த்தா உள்ள பெருமானாரும் ஆயிஷாவும் சிரித்து பேசிகிட்டு இருக்கிறாங்க உள்ளே வந்து அபுபக்கர் சொன்னார் ஃபி காமிக்குமா கமா அரக்துமா நீ ஃபி ஹர்பிக்குமா முதல் தடவை வந்தப்போ ரெண்டு பேரும் சண்டை போட்டிங்க அந்த சண்டையிலையும் நான் உள்ளே நுழைஞ்சேன் உங்கள் சண்டையில் சேர்த்த மாதிரி சமாதானத்தில் என்னை சேர்த்துக்குங்க முன்னால் சண்டை போட்டிங்க சண்டையில் சேர்த்த மாதிரி உங்கள் சமாதானத்திலையும் சேர்த்துக்குங்கன்னு சொன்னாங்க பெருமானார் சொன்னாங்க ஃபால்னா ஃபால்னா சேர்த்துக்கிட்டோம் சேர்த்துக்கிட்டோம் வாங்கன்னு சொன்னாங்க அருமையானவர்களை இப்படி எத்தனை ஆயிரம் ஆயிரம் சம்பவங்கள் பெருமானாரை பற்றி அல்லா சும்மாம் சொல்கிறான் இன்ன கலா அலா ஹுலுக் ஆதி உங்களை மகத்தான நற்குணத்தின் மீது நாம் படைத்திருக்கிறோம் என்று அல்லா சொல்கிறானே அது வெறும் வார்த்தை அல்ல எல்லா கடை அவங்களுடைய வாழ்க்கை முழுவதும் எல்லா இடங்களிலும் இந்த அழகிய குணத்தை நீங்கள் பார்க்கலாம் சின்ன குழந்தைகள்கிட்ட பேசினாலும் பழகினாலும் சரி மனைவியரிடத்தில் உறவாடினாலும் சரி எல்லா இடங்களிலும் ரிசூல் செலதா அலைசலம் அவர்கள் மனைவியருடைய விஷயங்களில் அழகான குணத்தை தான் காட்டினாங்க அதனால தானே சில நேரங்களில் மனைவியருடைய திருப்திக்காக தான் மனைவியர் சந்தோஷமாக இருக்கட்டும்ங்கிறதுக்காண்டி தானே ஒரு தடவை தேனே குடிக்க மாட்டேன்னு சொன்னாங்க எல்லாவே கண்டித்தான் அப்படி செய்யக்கூடாதுங்கிறத எல்லாம் கண்டிக்கிறான் இப்போ பெருமானிசன் அவர்கள் எல்லாம் அனுமதி கொடுத்தா மனைவியருக்காக வேண்டி எல்லாம் அனுமதித்த ஒரு பொருளை கூட ஹராமாக்கிற எல்லைக்கு நபி அவங்க போறாங்கன்னு சொன்னால் இப்போ மனைவியரை சண்டை போது எந்த அளவுக்கும் திருப்திப்படுத்தினான்னு தெரியுதா இல்லையா மனைவியரோடு ஒரு பிரச்சனை ஆகிடுச்சு ஒரு பெரிய பிரச்சனை அதில் அவங்கள திருப்திப்படுத்துறதுக்கு என்ன செஞ்சிட்டாங்க இனிமேல் நான் தேன் குடிக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க எல்லாம் அதை கண்டிக்கிறான் அது ஒரு பக்கம் இருக்கட்டும் நான் என்ன கேட்குறேன் மனைவியரை திருப்திப்படுத்துவதற்கு இல்லையா எந்த எல்லை வரைக்கும் போகலான்னு தெரியுது இல்லை அப்படி ஆனால் எதுக்கு வீட்டுக்குள் இருக்க வேண்டிய பிரச்சனையை கொண்டு போய் எதுக்காக வெளியில் அவ்வளவு பிரச்சனைகளை உண்டாக்கணும் ஒரு சஹாபி வர்றாரு சொல்றாரு யாரை சொல்லலாம் என் மனைவி கொஞ்சம் வாய் நீளமாக இருக்கிறான்னு சொல்லி நபீஸ்லாம் சொன்னாங்க கொஞ்சம் அறிவுரை செய் உபதேசம் பண்ணு ஆனால் எந்த காரணத்தை கொண்டும் அவளுக்கும் உனக்கும் உள்ள பிரச்சனையே வீட்டுக்கு வெளியில் கொண்டு போகாதேன்னு சொன்னாங்க லா தஹஜூர் இல்லா ஃபில் பைத் அவளோடு உள்ள பிரச்சனை வீட்டில் தான் இருக்கணும் வீட்டுக்கு வெளியில் கொண்டு போகாத இந்த கணவன் மனைவி பிரச்சனை வீட்டோடு இருக்கிற வரைக்கும் தலாக்கு விவாகரத்துலாம் வராது வெளியில் போயிடுச்சுன்னு வைங்க மூணாவது நபர்களில் பலவிதமாக இருப்பாங்க ரெண்டு பேரும் சேர ஆசைப்படக்கூடியவர்களும் இருப்பாங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சா நல்லதுன்னு நினைக்கிற ஆளுகளும் இருப்பாங்க பெருமானார் செல்லலாளிசன் அவர்கள் அழகா சொன்னாங்க லா தஹஜூர் இல்லா பில் பைத் அவளோடு பேசாமல் இருக்கிறதா இருக்கட்டும் எல்லாம் வீட்டில் வச்சுக்க வெளியில் போனால் உனக்கும் அவளுக்கும் சண்டைங்கிற விஷயத்தை யாரும் உணர்வதற்கு கூட இடம் கொடுக்காது இதுதான் நான் விசலாளி சொன்னுடைய வாழ்க்கை அருமையானவர்களை இவ்வளவு மனைவியரோடு எவ்வளவு பிரச்சனைகள் இருந்து கால நேரம் கொடுக்குறாங்க அந்த மனைவியரோடு பேசுகிறாங்க காலையில் வீட்டுக்கு போனால் அழகா சலாம் சொல்கிறாங்க இந்த பழக்கங்கள்லாம் நம்மிடத்தில் இருந்தால் எந்த குடும்பத்தில் பிரச்சனை வரப்போகுது அப்போ இந்த வழிமுறையை பாருங்கள் பஜிரு தொழுதுட்டு வீட்டுக்கு போனால் மனைவியும் வீட்டில் முழிச்சிட்டு இருக்கணும் உள்ளே போகிற கணவன் அசலாம் அலைக்கும் இல்லையா மனைவிக்கு செலாம் சொல்கிறது இதெல்லாம் பெருமானார் செல்லதாலை அவர்கள் நமக்கு எவ்வளோ அழகான ஒரு வழிமுறையை கற்றுக் கொடுத்தான் எனவே அருமையானவர்களை இந்த மனைவியருடனான இந்த உறவை பேணுதலுடைய விஷயத்தில் நமக்கு யாருடைய முன்மாதிரியும் தேவையில்லை வேறு யாருடைய சம்பவமும் தேவையில்லை பெருமான அலிஸ்முடைய வாழ்க்கையில் நடந்த இந்த அழகான விஷயங்களை எடுத்தாலே குடும்பங்களில் பிரச்சனைகள் சர்ச்சைகள் வராது அப்போ குழந்தைகளோடு பழகிறதுலருந்து இந்த நல்ல விஷயங்களை எடுத்தால் எல்லா வீட்லேயும் நிம்மதியான சுபிட்சமான அழகான ஒரு வாழ்க்கையை நாம் பார்க்க முடியும் எல்லாம் அதற்கு நசீவாக்கணும் அதே மாதிரி தான் வேறு வேறு உறவுகள் குறித்தும் ஒவ்வொரு உறவுகளோடு எப்படி நடக்கணும் என்று பெருமானார் சொன்னார்களோ இன்ஷா அல்லா அடுத்தடுத்த பயான்களில் சொல்வோம் இல்லாமல்ல அல்லாஹ் எல்லா முஸ்லீம் குடும்பங்களிலும் புரிதலை ஏற்படுத்தி அழகான இல்லற வாழ்வை தொடருவதற்கு தோஃ செய்வானாக பாஹரு இல்லாஹ் ரபுல்லி அருமையான